வணக்கம் சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் பல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அப்புறம் நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்புறம் இருந்தாலுமே நீங்கள் நிறைய பேர் இன்னும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. இவ்வளோ தூரத்துக்கு வந்தது காரணமே நீங்கள் மட்டும்தான். என் உறவுகளாகிய நீங்கள் மட்டுமே அது காரணம். இந்த நம்ம சேனலுக்காக முதல் முதல்ல நான் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் போகிறேன். எல்லாமே அது உங்களால் மட்டும்தான். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? வாங்க.
நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை நோக்கி வந்துட்டோம். ஆட்டோவில் தான் வந்தேன். நைட்டு 9 மணிக்கு வண்டி ஏறினேங்க மன்னார்குடிக்கு. நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு இவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல பார்க்கும்போது. நைட் டைமில் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காலையில் நம்ம மன்னார்குடியை ரீச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நாங்கள் ரீச் பண்ண டைமில் நல்ல மழைங்க, நல்லா இருட்டிட்டு செமையான மழை, சூப்பரான டெக்கரேஷன் மண்டபம் இதுதாங்க. செம்மையாக இருந்தது. நல்ல என்ஜாய்மெண்ட் பண்ணோம். அப்புறம் காலையில் மார்னிங் எல்லாருமே குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளே வந்தோடனே நம்ம யூடியூப் சொந்தங்கள் எல்லாரையும் பார்த்து நல்லா பேசினோம். நல்லா விசாரிச்சுட்டு நம்ம பாருங்கள், நம்ம லைவுக்கு ஒரு அப்பு எல்லாருமே வந்தாங்க. புதிய உறவுகள் எல்லாரையும் வந்தாங்க பாருங்கள். நாங்கள்லாம் வந்து கோயிலுக்கு போகல, லேட்டாக ஆகிடுச்சி, மழையாக இருந்ததுன்னு சொல்லி நாங்கள்லாம் கோயிலுக்கு போகலை. அப்படியே இங்கே இருந்துட்டோம். எல்லாமே யூடியூப்பர் தான். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. இவ்வளோ தூரத்துக்கு என்னை கொண்டு வந்ததற்கு மிக மிக நன்றியை தெரிவிக்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாவது வந்து இதை பற்றி சொல்லணும்னா இப்போ பரிஜா சிஸ்டர் ரொம்ப thanks சொல்லணும். எங்களுடைய தேவைகள் அப்படின்னு சொல்லிட்டா நிறையா இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி சூப்பராக எங்களுக்கு ஏற்ற மாதிரியே நல்லா பெரிய மண்டபம், நல்ல என்ஜாய்மெண்ட்டு. அப்புறம் அவங்க இன்வைட் பண்ண எல்லாருமே நல்லா பேசினாங்க, எல்லாரையும் நல்லா பழகுனாங்க. சூப்பராக இருந்தது. டெக்கரேஷனை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் நான் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுற அவார்ட் ஃபங்க்ஷனுங்க பெஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லலாம். அவ்வளோ மன நிறைவோடு நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம். அப்புறம் இந்த நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக அந்த ஊர் தலைவர்களை கூப்பிட்டாங்க. ஓகேங்களா? நிறைய அந்த மியூசிக் சவுண்டால் காப்பிரைட் அடிச்சிருவாங்கன்றதால உங்களுக்கு நான் அதெல்லாம் மியூட்டில் போட்டுட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. அழகாக ஒரு பாட்டெல்லாம் பாடினாங்க. ரொம்ப அழகாக இருந்தது அவர் பாடின பாட்டெல்லாம். அது கொடுத்துருந்தா காப்பிரைட்டு தான் வருமோன்னு பயந்துட்டு தான் அதில் மியூட்டில் போட்டுட்டேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? அழகாக பாடினார், சூப்பராக இருந்தது அவர் பாடின பாட்டு. எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் தனக்கான திறமையை இந்த மேடையில் அவங்கவுங்க வெளிப்படுத்தும் போது தான் அவங்க திறமைன்றதே நமக்கு தெரியுது.
ஃபுல்லாத்தையும் ஒத்துக்கிட்டா சாப்பிடுவேன்.
அப்புறம் வந்த யூடியூபர் எல்லாருமே டான்ஸு எல்லாமே பாருங்கள். இவங்க எல்லாருமே யூடியூபர் தான். அந்த பாப்பாலாம் யூடியூபர் தான். நல்லா அவங்களுடைய திறமையெல்லாம் வெளிப்படுத்தினாங்க. பார்த்து நல்லாவே என்ஜாய் பண்ணோம். செம்மையாக இருந்ததுங்க. டான்ஸு, என்ஜாய்மெண்ட்டு எல்லாமே இருந்தது. மெயினாக வந்து சாப்பாடை பற்றி சொல்லியே ஆகணுங்க. நாங்கள் செம்மையாக இருந்தது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை இல்லைங்களா? அமாவாசைங்கிறதால அமாவாசைங்கிறத பாதி பேர் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? அதனால் சாப்பிடாதவங்களுக்கு வெஜ்ஜையும் நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கும் தனியாக வச்சுருந்தாங்க. சாப்பாடை சொல்லணும்னா சூப்பராக இருந்தது. அப்படி எப்படி சொல்கிறது, ஒரு கல்யாணம்னு சொன்னால், ஒரு விசேஷம்னு சொன்னாங்க, சாப்பாடு ரொம்ப முக்கியம். அது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா சாப்பிட்டு மன நிறைவோடு வந்தோம். நம்மளுடைய ஃபங்க்ஷன்.